இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு மிக மோசமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. இதுவரைக்கும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. முதல் முறை இப்படி நடந்திருக்கிறது நிறைய பேருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்த இந்தியாவையும் ஒன்றிணைப்பதற்காகவே கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி சட்டத்தின் மூலம் நம்ம அனைவரும் சமம்னு நிற்க வைக்கிறதுக்கு பல பேர் போராடி இருக்காங்க. அதில் மிக முக்கியமான நபர் ambedkar. ambedkar அவர்களுடைய பெயரை வந்து உச்சரிப்பது கூட சில பேருக்கு வெறுப்பு வருது போல். அங்கே இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சும்மா எதற்கெடுத்தாலும் ambedkar ambedkarனு சொல்வது இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு போல். அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய கடவுள்களது பெயரை சொன்னீங்கன்னா சொர்க்கத்துக்காவது போவீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவும் நக்கல் பண்ணும் விதமாக பேசியிருக்காரு. இங்கே தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் இதுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அவரது கட்சியுடைய மிக முக்கிய கொள்கை தலைவராக இருக்கவர் தான் ambedkar. அவரை பற்றியே ஒருத்தவர் இந்த மாதிரி கேலி கிண்டல் பண்ணும்போது இவரை கண்டனம் தெரிவிக்காமல் இருப்பது தான் ஆச்சரியம். முதல்ல அவருடைய கண்டனத்தில் என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, யாரோ ஒரு சிலருக்கு வேண்டுமானால் ambedkar பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவரும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை அவர். ambedkar, ambedkar, ambedkar அவர் பெயரை உள்ளமும் உதடும் மகிழ உச்சரித்து கொண்டே இருப்போம். எங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அண்ணலை அவமதித்த ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சரை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன் என விஜய் அவர்கள் பதிவு செய்துள்ளார். இது இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பூதாகரமாக பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் நினைக்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.